எழுநூறு கோடி அப்பு கிழிந்து தொங்கிய சவார்க்கர் விமான நிலைய false ceiling என்ன நடந்தது? அந்தமானில் சுமார் எழுநூற்றி ஏழு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வீர சவார்க்கர் விமான நிலையத்தின் false ceiling கிழிந்து தொங்கிய விவகாரம் பெரும் அரசியல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அந்தமானில் கூடுதலாக கட்டப்பட்ட விமான நிலையத்திற்கு சவார்க்கர் விமான நிலையம் என பெயர் வைத்ததோடு பிரதமர் மோடி காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். நான்கு நாட்களுக்கு பிறகு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய காற்றின் காரணமாக false ceiling கிழிந்து தொங்க ஆரம்பித்தது. இது குறித்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் காங்கிரஸ் களத்தில் இறங்கியது. இப்போது பிரதமர் மோடி எதை திறந்து வைத்தாலும் அது முழுமை பெறாத தரமற்ற கட்டமைப்புகளாகவே உள்ளன. ஆனால் அது பற்றி பெருமையடிக்க இங்கு அமைச்சர்கள் தயாராக இருக்கிறார்கள். எல்லாம் மக்கள் பணம். இதுதான் புதிய இந்தியாவின் பரிதாப நிலை என விமர்சித்தார். இதற்கு பதிலடி கொடுத்துள்ள மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா இந்த சம்பவம் விமான முனையத்திற்கு வெளியே உள்ள பகுதி என குறிப்பிட்டுள்ளார். சிசிடிவி கேமராக்கள் பொருத்தும் போது false ceiling லூஸ் ஆனதாகவும் அவற்றை மீண்டும் பொருத்துவதில் குறைபாடு ஏற்பட்டதால் காற்று வீசும் போது அவை கிழிந்து தொங்கிவிட்டன என கூறியுள்ளார். அவை தற்போது சரி செய்யப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். அவசர குடுக்கையாக சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தி பரபரப்பை ஏற்படுத்துவதற்கு பதிலாக இனி குறைகளை மட்டும் சுட்டிக்காட்டுங்கள் என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து விளக்கமளித்துள்ள விமான நிலைய ஆணையம், இது ஒரு மைனர் சம்பவம், டிக்கெட் கவுண்டருக்கு முன் உள்ள பகுதியில் நடைபெற்றுள்ளது. உட்கட்டமைப்புக்கு பிரச்சனை இல்லை, மேலே ஒட்டப்பட்ட பகுதிதான் கிழிந்து தொங்கியது. இது முனையத்திற்கு வெளியே உள்ள பகுதி. பிரதமர் தொடங்கி வைத்தாலும் கூட இன்னும் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவில்லை. பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. தற்போது false ceiling முழுமையாக பொருத்தப்பட்டு விட்டது என விளக்கமளித்துள்ளது.